ஹலோ, எங்கடா இருக்கிற? ஆ, நான் சோக்கா ரெடி ஆகிக்கிறேன். நீ எங்க இருக்கிற? ஆ, வந்துரு வந்துரு. ஆ, சரிடா சரிடா.
வணக்கம் அம்மா.
இருடா இருடா, யாரோ வந்துக்கிறாங்க, இரு. என்னப்பா, என்ன வேணும்?
இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடும் என்று நானே எழுதியிருக்கிறேன். ஆனாலும் நீங்கள் கூறும் இன்னா என்னவென்று தெரியவில்லையே.
என்னப்பா வேஷம் போட்டு நிக்கிற? சோக்கா கீதுப்பா.
சோக்கா கீடுப்பா. தாங்கள் என்ன மொழியில் பேசுகிறீர்கள்?
என்னப்பா தமிழ் தெரியாதா உனக்கு?
பெண்ணே, நீ பேசுவது தமிழா?
என்னப்பா கலாய்க்கிறியா? சரி அத்தை விட்டு நீ யாருன்னு சொல்லு மொதா.
நான் தான் வள்ளுவன்.
வள்ளுவனா? என் வீட்டுக்காரன்னா வள்ளு வள்ளுன்னு இருப்பான், நீ யாரு அத்தை சொல்லு மொதா.
நான் தான் தாயே திருக்குறள்களை எழுதிய திருவள்ளுவன்.
ஓ, அவர்தான் சாமி நீ நீ கூட்டன்னு சொன்னாங்களேப்பா.
இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு ஆயிரம் திருக்குறள்களை எழுதுமாறு இறைவன் என்னை அனுப்பியதால் இன்று ஒரு நாள் மட்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன்.
ஆ, சுத்தப்பா சுத்தப்பா, சரியான ஆளாண்ட தான் அம்பிக்கிறாங்க. எங்க அம்மா சின்ன வயசுலயே சொல்லிச்சுப்பா, திருக்குறளை படி திருக்குறளை படின்னு. நான் தான் படிக்காம விட்டுட்டேன். இப்ப நினைச்சாதான் கஷ்டமா இருக்குதுப்பா. உலகத்துல எங்க பார்த்தாலும் எல்லாரும் திருக்குறள் திருக்குறள்ன்றாங்கப்பா. நாங்க அடி பச்சிருந்தேன்னு வையே, ஒரு நாளைக்கு பத்து குறளுனா கூட ஒரு வாரத்துக்கு எழுபது குறள், ஒரு மாசத்துக்கு முந்நூறு குறள், ஒரு வருஷத்துக்கு ஒரு மூவாயிரம் குறள் படிச்சுட்டு போனா பாத்துக்கியா?
நான் எழுதியதே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் தானே.
அவ்வளோதானா? என்னப்பா நீ ரவுண்டா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் எழுதிக்கலாம்ல. சரி அத்தை விட்டு இது வரைக்கும் நீ எழுதியிருக்கல, எல்லாத்துக்கும் என்னாண்ட ரைட்ஸ் கொடுத்துரு, நல்ல மால் பார்க்கலாம்பா.
மாலா
அதான்பா துட்டு துட்டு.
துட்டா?
அடா அதான்பா பொருள் செல்வம் காசு பணம் துட்டு மணி மணி.
ஓ, பெரும் செல்வம் சேர்க்கலாம் என்று சொல்கிறாயா? என் தமிழை என்னிடமே விலை பேசுகிறாயா?
என்ன சாமி நீ வீடியோஸ் பார்க்கறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு ரீல்ஸை பார்க்குற காலம் சாமி இது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சனங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நீட்டா ஸ்வீட்டா எஸ்எம்எஸ் மாதிரி எழுதிட்டு போய்க்கிற பத்தியா? பல்லே ஆலியா நீ. அத்தை வச்சு கொஞ்சம் துட்டு பார்க்கலான்னு பார்த்தா விடாம மாட்டேங்கிறியே.
கூத்தாற்று அவை குலாத்தற்றே பெருஞ்செல்வம், அதன் போக்கும் அது விழிந்தற்று.
என்ன சாமி சொல்ற நீ?
நிலையில்லாத செல்வத்தை கொண்டு என்னை விலை பேசாதே என்று சொல்லுகிறேன். ஓலைச்சுவடியால் ஓங்கி அடிப்பதற்குள் ஓடிவிடு.
என்ன சாமி நீ பொழைக்க தெரியாத மனுஷனாகிற நோவு வந்தாங்க. ஆ, நீ சொல்றா, வந்துடுறா வந்துடுறா.
சிறிது நேரத்திற்குள் என்னையே சினம் கொள்ள செய்து விட்டாளே. சரி, அங்கே ஒரு சிறுமி அமர்ந்திருக்கிறாள், அவளை சென்று சந்திப்போம்.
ஜூம் பண்ணவா? நீங்க எடுங்க.
குழந்தாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
Hi dude, how are you? Why do you look like a funny old man?
உனக்கு தமிழ் தெரியாதா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அங்கிள்.
தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழ் தெரியாது என்று சொல்கிறாயே.
What to do uncle? ஸ்கூல்ல பேசுனா ஃபைன் போடுறாங்க, வீட்ல பேசுனா அடிக்கிறாங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் பாதி பாதி தமிழ் தான் பேசுறாங்க. தங்கிலீஷ் தெரியுமா?
தங்கிலீஷா? தெரியாதே.
தங்கிலீஷ் ஐயோ போச்சு, தங்கிலீஷ் தெரியலனா யாருக்கிட்டயும் பேசவே முடியாது. டிவி ஷோ, சினிமா, போன் எல்லாமே இப்போ தங்கிலீஷ் தான். You are going to suffer a lot, I know.
நீ பேசுவது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. சரி, நான் சென்று வருகிறேன்.
Bye bye old man, take care.
பின்னர் திருவள்ளுவர் ஓர் இல்லத்தரசியைச் சந்திக்கிறார்.
வணக்கம் தாயே, நலமா?
வணக்கம். நீங்க யாரு?
என்னை திருவள்ளுவன் என்று அழைப்பார்கள்.
அது சரி, யாருன்னு தெரியலீங்களே.
திருக்குறள்களை எழுதிய திருவள்ளுவன் தாயே நான்.
திருக்குறளை எழுதின திருவள்ளுவரா நீங்க?
ஆம் தாயே.
அவருதான் எந்த ஜென்மத்திலேயே இறந்து போயிட்டாரே. நீங்க என்ன டூப்பா
ரூபா அப்படி என்றால் என்ன?
நடிக்கிறீங்க பாருங்க, என்னமோ நீங்க தான் உண்மையான திருவள்ளுவர் மாதிரி.
சிரிக்காதீர்கள் தாயே, நான் தான் உண்மையிலேயே திருக்குறள்களை எழுதிய திருவள்ளுவன். நான் எழுதிய திருக்குறள்களை எத்தனை பேர் படிக்கிறார்கள், அதன்படி நடக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வதற்காக இன்று ஒரு நாள் மட்டும் சிறப்பு அனுமதி பெற்று வந்திருக்கிறேன்.
அப்படிங்களா? அப்படிங்களா? சரிங்க சரிங்க, நம்புறேன் நம்புறேன்.
ஆமாம், உங்களுக்கு திருக்குறள் தெரியும் தானே? உங்களுக்கு தெரிந்த திருக்குறள்கள் ஏதேனும் இரண்டை கூறுங்கள் என்று கேட்போம்.
திரு திருக்குறளா? ஐயோ, ஒண்ணுமே ஞாபகம் வர மாட்டேங்குதே. சரி, என்ன பண்றது? ஐயா, எனக்கு சீரியலை பத்தி கேளுங்க. வாணி ராணி உதிரி பூக்கள்னு சீரியலா கேளுங்க, டப்பு டப்புன்னு பதில் சொல்லுவேன். திருக்குறள் ஐயோ தெரியாதுன்னு சொல்லிட்டா நம்மள முட்டாள்னு நினைச்சுக்குவாரு. சரி, ஸ்கூல்ல படிச்ச ரெண்டு திருக்குறளை ஞாபகப்படுத்தி சொல்லிடலாம்.
தாங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
ஐயோ, மைண்ட் வாய்ஸ்ன்னு சத்தமா பேசிட்டோம் போல இருக்கே. ஐயா, எனக்கு சீரியலை பட்டு மட்டும்தான் தெரியும்னு நினைச்சுக்கிடாதீங்க. திருக்குறளை பத்தியும் நல்லா தெரியுமில்ல.
சீரியலா? அப்படி என்றால் என்ன?
சீரியல்னா நாடகம். நாடகம் ஐயா, நாடகம்.
சரி, உங்களுக்கு தெரிந்த இரண்டு திருக்குறள்களை கூறுங்களேன் கேட்போம்.
திருக்குறள் சொல்றேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆஹா ஆஹா,
அது இது மட்டும் இல்ல, இன்னொரு திருக்குறள் சொல்றேன் கேளுங்க. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
அருமை அருமை, மிக்க மகிழ்ச்சி தாயே.
எப்படி
ஆமாம், இந்த திருக்குறள்களை உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கிறீர்கள் தானே?
எங்க சாமி, இதுங்களை கட்டி மேய்க்கவே சரியா இருக்குது. அதோடு இல்லாம இவங்க பள்ளிக்கூடத்துல என்னென்னவோ பாடம்லாம் சொல்லி தராங்க. எல்லாமே இங்கிலீஷ்ல தான் படிக்கணுமா. அது மட்டும் இல்ல, இவங்க பள்ளிக்கூடத்துல இங்கிலீஷ்ல பேசினா தண்டனை கொடுப்பான்னு பயமுறுத்துறாங்க சாமி. இந்த லட்சணத்துல நான் எங்க சாமி திருக்குறளெல்லாம் சொல்லி தரது?
இப்பொழுதுதான் ஒரு சிறுமியை சந்தித்து விட்டு வந்தேன். அவள் ஏதோ தங்கிலீஷ் என்றால் நீங்கள் இங்கிலீஷ் என்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன?
இங்கிலீஷ்னா என்னன்னு தெரியாதா? அப்படின்னா ஒரு லாங்குவேஜ். ஐயோ, லாங்குவேஜ்னா அப்படி என்றால் என்னன்னு வேற கேள்வி கேட்பாரு ஐயா. லாங்குவேஜ்னா மொழி, மொழி, மொழி.
அப்படி என்றால் தங்கிலீஷ்?
தங்கிலீஷ்னா நாங்க இங்கிலீஷையும் தமிழையும் அப்படி கலந்து கட்டி அடிப்போங்க, அதுதான் தங்கிலீஷு.
சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, நம் தாய்மொழியா தமிழை நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை அல்லவா?
சரியா சொன்னீங்கய்யா, சரியா சொன்னீங்கய்யா.
அதோடு சேர்த்து நான் எழுதிய திருக்குறள்களையும் விளக்கத்தோடு கற்றுக் கொடுங்கள்.
சரிங்க ஐயா,
நம்முடைய தாய்மொழியாம் தமிழை நாம் என்றைக்குமே மறந்துவிடக் கூடாது.
சரியா சொன்னீங்கய்யா. திருக்குறளை கட்டாயம் சொல்லி தரங்கய்யா.
சரி தாயே, மகிழ்ச்சி, நான் சென்று வருகிறேன்.
பார்த்து போயிட்டு வாங்கய்யா. இதுங்கெல்லாம் வரத்துக்குள்ள சீக்கிரம் வேலையை முடிச்சாலும் நானும் போறேன்.
கையில் ஃபோன் இருக்குல்ல.
திருவள்ளுவர் அடுத்ததாக ஒரு தமிழ் ஆர்வலரை சந்திக்கிறார்.
வணக்கம், நலமா?
யாருப்பா பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமா இருக்கே. இப்பெல்லாம் ரீல்ஸ் பண்றதுக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க யாரு?
நான் ஒரு துறவி, வழிபோக்கன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இப்பொழுதுதான் ஒரு மூன்று பேரை சந்தித்து விட்டு வந்தேன். ஒருத்தி என்னை என்னிடமே விலை பேசுகிறாள். இன்னொரு சிறுமிக்கோ தமிழில் பேசவே தடுமாற்றமாக இருக்கிறது. இன்னொருவளுக்கோ தன் குழந்தைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கவே நேரம் இல்லையாம். என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறேன்.
மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் போல் என்று வள்ளுவர் குழந்தையை பத்தி சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு இருக்க குழந்தைங்க அப்படியா இருக்கிறாங்க?
உங்களுக்கு thirukkural தெரியுமா?
thirukkural தெரியும் மாவா? தமிழரா பிறந்த எல்லாருக்கும் thirukkural தெரியாம போயிருமா என்ன?
அவ்வளவு சிறப்பான நூலா thirukkural?
என்னையா இப்படி கேட்டுட்டீங்க? thirukkural பிற மொழிகளில் அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட மத சார்பற்ற ஒரு நூல். சுமார் அறுபதுக்கு மேல பிற மொழிகளிலும் முன்னூத்தி ஒன்பது ஆசிரியர்களும் இதை மொழிபெயர்த்திருக்காக தகவல் சொல்லுதுயா.
உலகமே அப்படியா? இன்னும் வேற என்ன சிறப்புகள் உள்ளன திருக்குறளில்?
இன்னைக்கு நம்ம எல்லாம் படிக்கிறோமே finance management, man resource management, time management, இதெல்லாம் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாரு. ஐயா, இன்னைக்கு இருக்கிற இந்த மேனேஜ்மெண்ட் கோர்ஸுக்கெல்லாம் மாஸ்டர் பிரெயின் எங்க ஐயன் திருவள்ளுவருங்க.
நீங்கள் தங்கிலீஷில் பேசுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஆனாலும் உண்மையைத்தான் உரக்கச் சொல்லுகிறீர்கள் என்று நன்றாக புரிகிறது. மேலும் கூறுங்களேன், கேட்போம்.
இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்றேன். இந்த thirukkural உலகத்துல பல பேர் வாழ்க்கைக்கு மாற்றத்திற்கு காரணமாக இருக்கு. அறிவு அற்றம் காக்கும் கருவி. இந்த வார்த்தையை படித்த நம்ம ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் இன்று உலகத்தையே போற்றப்படும் ஒரு தலைவராக இருந்திருக்காரு. அதாவது நமக்கு வரக்கூடிய பேராபத்தை தடுக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அறிவு. அதை அறிந்து பல அறிவான நூல்களை கற்றுத் தெரிந்தார். இவ்வளவு ஏன் நம்ம தேச பிதா காந்தியடிகள் தன்னுடைய சுயசரிதையில சொல்லியிருக்காரு, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்மையும் செய்து விடல். இந்த thirukkural அவர் வாழ்க்கையை வெகுவா மாற்றிருக்கியா? உங்களுக்கு ஏங்க அங்க இங்க உதாரணம் சொல்ல, என்ன எடுத்துக்கோங்க. நான் படிச்ச ஒரு thirukkural, வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனையே உயர்வு. இந்த உள்ளத்தனையே உயர்வு, இந்த வார்த்தை தான் இன்னைக்கு உங்க முன்னாடி என்ன thirukkural பேச வச்சிருக்கீங்க.
உண்மையாகவா சொல்லுகிறீர்கள்?
ஆமாயா, இன்னைக்கு புது புது வியாதி வருது, வாய்க்குள்ளே அதை வந்து நம்மளால வாசிக்க முடியல. அப்படிப்பட்ட வியாதிக்கு மருந்து என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் விளக்கம் சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்படி என்ன வியாதிகள்?
என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு நாற்பது வயசுல ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி வந்துடுச்சு. ஆனா அவரு மருத்துவர் சொன்ன அந்த டயட்டை ஃபாலோ பண்ணாரோ இல்லையோ, வள்ளுவர் சொன்ன ரெண்டு குறளை ஃபாலோ பண்ணாரு. இன்னைக்கு நோயற்ற வாழ்வு வாழ்ந்துட்டு இருக்காரு. அது என்ன குறள் தெரியுமா? மருந்தென வேணாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உனி. அது அற்றால் அளவறிந்து உண்க அழுதுடம்பு பெற்றான் எளிதுவைக்குமாறு. இந்த ரெண்டு குறள் தான் அவங்களுடைய வாழ்க்கையை வசந்த காலமாக்கியதையா.
நீங்கள் பேசுவதை கேட்கும் பொழுது இன்னும் நிறைய கேட்க வேண்டும் என்ற ஆர்வம் மேலோங்குகிறது.
ஐயா, நான் பேசிட்டே இருந்தா நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க. ஆனா நான் பேசி உங்களுக்கு புரிய வைக்கிறதோட நீங்க இந்த திருக்குறளை புத்தகத்தை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்கய்யா. இந்தாங்க thirukkural புத்தகம்.
எனக்கே திருக்குறளா?
ஐயா, உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த உலகில் வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் திருக்குறள் தான் ஒரே தீர்வு. ஐயா, அப்படியே நீங்க பாருங்க.
என்ன எனக்கு புத்தகம் கொடுத்துக் கொண்டே அங்கே என்ன செய்கிறீர்கள்?
இது செல்ஃபியா?
செல்பியா? அப்படி என்றால் என்ன?
உங்களுக்கு புரியாது சார். ஐயா, நம்ம எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதை ஆவணப்படுத்தி வச்சுக்கணும். ஏன்னா வரலாறு முக்கியம், அதோட ரொம்ப முக்கியம் நான் கொடுத்த திருக்குறள் புத்தகம். சரியா?
ரொம்ப மகிழ்ச்சி, சென்று வருகிறேன்.
கரெக்டா?
என்றைக்கோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதிய திருக்குறள் இன்றைக்கும் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றுகிறது, பிரச்சனைகளை தீர்க்கிறது, இன்றைய காலத்திற்கும் பொருந்தி போகிறது என்பதை நினைக்கிற பொழுது இன்னொரு திருக்குறள் எழுத வேண்டிய அவசியம் என்றே தோன்றுகிறது. சரி, அந்த எண் குணத்தானிடம் சென்று நான் இதை எடுத்துரைக்கிறேன். சென்று வருகிறேன். வணக்கம். உலகமே வியந்து போற்றும் திருக்குறள் எழுதப்பட்டது நம்முடைய தாய்மொழியாம் தமிழில் என்பது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமையாகும். பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பக்தி இலக்கிய நூல்களான ஆழ்வார்கள் பாடிய திவ்ய பிரபந்தம், நால்வர் பாடிய தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், கம்பராமாயணம், பெரிய புராணம், இன்னும் சிற்றிலக்கிய நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐங்குறுங்காப்பியங்கள், காளமேக புலவர் முதலானோர் எழுதிய பல்சுவை பாடல்கள், பாரதியார் முன்னிட்டு பலர் எழுதிய புது கவிதைகள், புரட்சி கவிதைகள் என தமிழ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இலக்கிய பொக்கிசங்கள் ஏராளம். அவற்றை போற்றி பாதுகாப்பதுடன் கடைபிடிப்பதும் அடுத்த தலைமுறையினருக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பதும் தமிழராகிய நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சிவராஜ்குமார் அவர்களே. உண்மையிலேயே மஸ்கட்டுக்கு திருவள்ளுவர் வந்த மாதிரி இருக்கு. அவர் கையாலேயே அவங்களுக்கு விருது வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றவங்களுக்கு திரு சிவராஜ்குமார் அவர்களுக்கு பரிசினை வழங்குமாறு கல்ச்சரல் வாலண்டியர் பரிசினை வழங்குமாறு திரு அருணாதேவி அவர்களை அழைக்கிறோம். ரொம்ப நன்றி. அருமை சார், அருமை. திரு ராமசாமி அவர்கள் அனைவருக்கும் மெடல் வழங்குவார்.